Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நானுமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய செகண்ட் சன்னு டெலிவரிக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. ஸோ அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு நான் போட்டிருந்தோம். ஸோ அதோடைய அப்டேட் தான் அது வந்துட்டு. ஸோ அதோடைய கண்டினியூட்டி வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்ப்போம். என்னுடைய செகண்ட் சன்னு வந்துட்டு எப்படி இவ்வளோ கிரிட்டிக்கலாக ஆணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் டாக்டரோட வந்துட்டு கைட்லைன்ஸ் வந்துட்டு மஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதை வந்து எல்லா லேடியுமே நீங்கள் வந்துட்டு கண்டினியூவாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ ஃபாலோ பண்ணலனாக்கா நான் கஷ்டப்பட்ட மாதிரி தான் நீங்களும் வந்துட்டு கஷ்டப்படுவீங்க. ஸோ எனக்கு வந்துட்டு கஷ்டத்துலேயும் என்னுடைய கடவுள் வந்து எனக்கு அந்த கைவிடலை வந்து. ஸோ அதனால் எனக்கு வந்து அவ்வளோ கிரிட்டிக்கலுன்னு போயிட்டு நானும் மறுபிறவி எடுத்து வந்துட்டேன். என்னுடைய பையன் மறுபிறவிலையும் மறுபிறவி தாங்க இது வந்து. ஸோ என்னுடைய பையனும் வந்து மறுபிறவி எடுத்து வந்துட்டு வந்துட்டான் வந்து. இதில் அம் இது அம்புட்டும் அவ்வளவும் கடவுளோட கிருபை தான் நான் வந்துட்டு சொல்லுவேன் வந்து. ஸோ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. த்ரீ மந்த்தில் வந்து பேபி வந்துட்டு கலையிற ஒரு ஸ்டேஜ் வந்து. ஸோ அந்த டைமிங்கில் வந்து எனக்கு ரொம்ப பயம். ஸோ என்னுடைய ஃபஸ்ட்டு சன்னுக்கும் இதே சேம் ப்ராப்ளம் தான். ஸோ என்னுடைய செகண்ட் சன்னுக்கும் அந்த மாதிரி இருக்குதே, அப்போ வந்து பேபியா இல்லை வந்துட்டு கேர்ள் பேபியா பாய் பேபியா நம்மளுக்கு வந்துட்டு தெரியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி செகண்ட் பேபிக்கு இந்த மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்து. ஸோ உள்ளுக்குள்ளே அந்த பயம் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு சன்னுக்கு வந்து அப்படி தானே இருந்தது, அது எப்படியும் வந்துட்டு அந்த கரு வந்துட்டு நம்மளை காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பையன் வந்துட்டு அந்த மாதிரி நல்லபடியாக வந்துட்டு பிறந்தான். ஸோ இது மாதிரி இந்த பேபியும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். சேம் நான் நினச்ச மாதிரியே தான், அதேமாரி தான். அதேமாரி டேப்லெட் கொடுத்தாங்க. கரு கலைய கூடாத அளவுக்கு வந்து கரு நல்லா கூடுற அளவுக்கு வந்து கொடுத்தாங்க வந்து. ஸோ பேபி வந்து நல்லாவே வந்து ரொம்ப ஃபார்ம் பண்ணி நல்லாவே இருந்தாங்க வந்து. ஸோ நான் வந்து இதில் அதிகமாக செக்கப்பு போய்க்கல, நான் டேப்லெட் எடுத்துக்கவே இல்லை, அப்படியே எல்லாத்தையுமே நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அப்படி இருந்துமே என்னுடைய குழந்த வந்து கொஞ்சம் நல்லா தான் வளர்ந்தாங்க. எயிட் மந்த்து வந்து நல்லா தான் இருந்தாங்க. ஸோ ஒரு ஒன் வீக் வரையும் நல்லாவே தெரிஞ்சுது, மூமெண்ட்ஸு எல்லாமே தெரிஞ்சுது. என்னோடய செகண்ட் சன் வந்து ரொம்ப படுச்சுட்டி வந்து. ஸோ வயிற்றுல இருக்கும்போது ஒரு செகண்டு ஒரு நிமிஷம் கூட வந்துட்டு சும்மாவே இருக்க மாட்டாப்புல. ஸோ இங்கே சொல்லவும் அங்கே சொல்லவும் அப்படியே எனக்கு பெயின் எடு வலி எடுத்துக்கிச்சு எனக்கு வந்துட்டு. எப்படா அந்த குழந்த வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது வந்துட்டு. மன உளைச்சல் ஆகிட்டேன் நான் வந்து. எப்போ பார்த்தாலும் உதச்சிக்கிட்டே இருந்தால், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உதச்சிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அது மாதிரி எனக்கு அந்த மாதிரி உதச்சி உதச்சி கை கால்லாம் அசைச்சி அசைச்சி அப்படியே இந்த வயிறு ஃபுல்லாகவே அப்படியே வலி எடுக்க ஆரம்பிச்சிக்கிச்சு வந்து. ஸோ இதில் ஒன்று சொல்ல நான் மறந்துட்டேன். அந்த ஒரு ஒரு ஃபைவ் மந்த்தில் வந்துட்டு பேபி வந்து அப்படியே சுழண்டு பாதியாக இந்த பக்கத்து வந்துட்டு வர மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு அந்த தலை கையில் கிடச்சோடனே டக்குன்னு அதே பொசிஷனில் கீழே வந்து தலையை வந்துட்டு அழுத்திட்டேன். எனக்கு பயம் வந்து எனக்கு வயிறே ஷேப்பே மாறி போச்சு எனக்கு வந்து. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு வந்து. ஸோ டக்குன்னு அந்த கையை பிடிச்சிட்டு அப்படியே தலையை பிடிச்சிட்டு கீழே அமுத்திட்டேன் பாருங்க. ஸோ சேம் அதே பொசிஷனுக்கு வந்துட்டு குழந்த வந்து வந்துருச்சு. எனக்கு வந்துட்டு பயம் வந்து ஸோ உடனே அப்புறம் ஸ்கேன் பண்ண போனேன். சரி ஓகே குழந்தெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னாங்க. எனக்கு அப்போ தான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ இதுலேயே வந்து குழந்த என்ன சொல்லிட்டாங்க, ஒரு எயிட் மந்த்துன்னு சொல்லிட்டு சொன்னால அவங்கள்ட்ட வந்து அப்போ வந்து குழந்த வந்து பிரிட்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க வந்துட்டு. பிரிட்ஜி அப்படின்னா என்ன மேம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்தமாரி <clears throat> குழந்த வந்து உக்காந்துட்டாங்கம்மா, குறுக்கு வாக்கில் வந்துட்டு குழந்த உக்காந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னுடைய ஃபஸ்ட்டு சன்னுக்கும் அப்படி தான் சொன்னாங்க. ஸோ அந்த டெலிவரி ஸ்டோரி உங்களுக்கு நான் வந்து அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப எனக்கு என்னுடைய லைஃப்பில் வாழ்நாளில் மறக்க முடியாத இன்சிடெண்ட். என்னோடய ஆத்மா கூட மறக்காது நான் செத்தா கூட. ஸோ அவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலாக இருந்து நான் செத்து போச்சு, என்னுடைய பையனும் செத்து போச்சு வெளியே வந்தது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்துட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு சொல்கிறேன். ஸோ எனக்கு அந்த டைமில் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே வந்துட்டு எனக்கு வந்துட்டு தெரியல. வந்து ஃப்ரிட்ஜுன்னு சொல்லிட்டு சொன்னோடனே சரி இதுக்கு என்ன மேம் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் வாக்கிங் தான் போகணுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதேமாதிரி வந்துட்டு வாக்கிங் போனோம். ஆனால் வந்துட்டு பேபி வந்து சிசேரியன் தான் சர்ஜரி பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா ஃபஸ்ட் பேபி அப்படி தான், ஸோ செகண்ட் பேபியே வந்துட்டு அப்படி தான் வந்துட்டு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன் நான் வந்துட்டு. ஆனால் வெயிட் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணும்போது வெயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பையன் வந்து ஒரு கிலோ தான் இருந்தான் வந்துட்டு. என்னமோ வயிறு மட்டும் பெருசாக இருக்குது, பட் ஆனால் வந்துட்டு குழந்த உள்ளுக்கு வெயிட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. சாந்தி ஏன் ஒழுங்காக சாப்பிட இல்லையா, என்னம்மா ஆச்சு, என்னம்மா இப்படி இருக்கிற, இன்னும் படித்த பொண்ணா நீங்கள் இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்டாங்க வந்து. ஸோ எனக்கு ஒரு மாதிரி இதுவாகிடுச்சி வந்துட்டு. இல்லை மேம் வந்துட்டு ஒழுங்காக தான் சாப்பிட்றேன், ஆனால் வந்துட்டு வெயிட் ஏறல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே ரைட்டு. எனக்கு வீட்டோட ப்ராப்ளத்தினால நான் வந்துட்டு நான் சாப்பாடும் எடுத்துக்கவும் இல்லை. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்தேன். ஸோ இந்த தப்புலாம் நீங்கள் வந்துட்டு பண்ணிடாதீங்க. ஆனால் எனக்கு தெரியும் என் குழந்தைய வந்து இன்குபேட்டரில் வைப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் அந்த மாதிரி இருந்தேன் வந்து எனக்கு நானே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று வந்து ரொம்ப வந்துட்டு அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துட்டு நினைக்கவே இல்லை வந்து. ஸோ இது என்னோடய மிஸ்டேக் தான். ஆனால் வந்துட்டு வீட்டில் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் வந்து கன்சீவாக இருக்கிறவங்க லேடிஸ் வந்து கண்டிப்பாக வந்து உடம்ப பார்த்துக்குங்க, வேலை வேலைக்கு நல்லா கரெக்டாக சாப்பிட்டுக்குங்க. நான் பண்ண தப்பை வந்து நீங்களும் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இந்த வீடியோவை நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்துட்டு நான் ஸோ அது வீடியோவில் சொல்லிகிட்ருக்கிறேன்.
போடுறேன். ஸோ இந்த தப்பை மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. கரெக்டாக டைமுக்கு டைமுக்கு வந்துட்டு சாப்பாடை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் தான் இன்டேக் வந்துட்டு குழந்த வந்து அந்த ஃபுட்டு வந்துட்டு எடுக்கும். அப்போ தான் வெயிட் வந்துட்டு கெயின் ஆகும். ஸோ நான் பண்ண தப்பை வந்து அகைன் நீங்கள் வந்துட்டு யாரும் பண்ணிடாதீங்க. நான் பண்ண தப்புனால அந்த குழந்த வந்துட்டு வெயிட் போடவே இல்லை. சரி சரின்னு சொல்லிட்டு செவன் மந்த்தில் வந்துட்டு ஸ்கேன் எடுத்தேன். ஸ்கேன் எடுக்கும்போது தான் தெரியுது பையனோட வெயிட் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னம்மா படித்த பொண்ணாக இருக்கியேம்மா, சாப்பிடவே இல்லையா, இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறான் பையன் வர அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னாங்க வந்து. ஸோ செவன் மந்த் ஆச்சு, அட்லீஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜினாவது இருக்கணும். ஒரு கிலோ தான்மா இருக்குது, ஒரு கிலோவுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான்மா இருக்குது, என்னம்மா சாந்தி நீ இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க வேறு. ஸோ சரிங்க மேம், நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு வரும்போது நான் வந்துட்டு வெயிட் ஏற்றி நான் காமிக்கிறேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். எனக்கு ஏன் நான் சாப்பிடல, ஏன் வெயிட் ஏறல பேபி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிற ப்ராப்ளத்தை நினச்சி நான் வந்துட்டு சாப்பிடவே இல்லை. ஸோ அதனால தான் வந்துட்டு என் பேபி வந்துட்டு வெயிட் போடவே இல்லை. நான் பண்ண தப்பை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு யாரும் வந்துட்டு பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ அகைன் அண்ட் அகைன் வந்து வந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம வந்துட்டு பசியை தாங்க முடியும் வந்து வீட்டில் இருக்கிற வீட்டில் இருக்கிற மாதிரி தான் அந்த சிசு வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த சிசு வயிற்றை வந்துட்டு காய போடக்கூடாது வந்து. ஸோ நான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன் வந்து. அந்த பசிக்கு தான் அந்த குழந்த வந்து அப்படி உதைக்கும் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உதச்சி உதச்சி வலிக்கிட்டு குத்துரும் எனக்கு வந்துட்டு. ஸோ அதனால் அந்த தப்பை வந்து நீங்கள் யாரும் வந்துட்டு பண்ணிடாதவங்க, ஓகேங்களா? ஸோ சரி ஓகே, இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு டூ மந்த் இருக்குது, அதுக்குள்ளே two two or two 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 and half month இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு பேபி வந்துட்டு வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வெறி கொண்டு நின்னேன்னு சொல்லிட்டு வைங்களேன் வந்து. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸாக வந்துட்டு சரி சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடு ரைஸ் ஃபுல்லாக வந்துட்டு எடுத்துக்கிட்டேன் வந்துட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் வந்துட்டு நான் சாப்பாடு எடுத்துக்குவேன். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்துட்டு எனக்கு பிடிக்காது, நான் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நான் எடுத்துக்கவே இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு சாப்பாடு ஒன்லி தான் அப்படி போட்டு சாப்பிட்டதில் பையன் வந்துட்டு நல்லா வெயிட் போட்டான் வந்து, ஓரளவு தான் வெயிட் போட்டான். So eight month eight month முடிஞ்சு நைன்த்து மந்த்து வந்து ஸ்டார்டப்பு. ஸோ அப்போ தான் ஒரு டூ டேஸ் ஆகுது வந்து நைன்த்து மந்த் அப்போ தான் வந்து ஒரு டூ டேஸ் ஆகுது வந்து. நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு லைட்டாக வந்துட்டு வயிறு வலி எடுத்தது. ஸோ இந்த தப்பு மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சத் சத்தியமாக சத்தியமாக அந்த தப்பு மட்டும் நீங்கள் வந்துட்டு பண்ணிடாதீங்க. என்ன தப்பு அப்படின்னாக்கா, வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டு இந்த குண்டு சோடா இருக்குது பார்த்தீங்களா, அந்த குண்டு சோடாவை நான் குடிச்சிட்டேன். நான் ஒரு நாளுமே நான் குடிக்கவே மாட்டேன். நான் வந்து ஒரு நாள் குடித்ததுமே இல்லை. என்னுடைய ஃபஸ்ட்டு சன்னுக்கு நெஞ்சு கரிச்சாலும் சரி, ஒரு மாதிரி நெஞ்சு எரிச்சலாக இருந்தாலும் சரி, இந்த செவனப்பு இந்த கூல்ட்ரிங்க்ஸு எதுவுமே நான் எடுத்துக்கவே இல்லை.
ஒரு பக்கத்தில் ஒரு பொண்ணு என்ன சொல்லிட்டா, நானாக வந்துட்டு இந்த மாதிரி வயிறு வலி எடுத்ததுன்னா அந்த மாதிரி குடிப்பேங்க்கா, நான் குண்டு சோடா குடிப்பேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொன்னான் வந்து. ஸோ அந்த பேச்சு கேட்டுட்டு அவள் பேச்சு கேட்டுட்டு நான் வேறு வந்து என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே இது குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குடிச்சிட்டேங்க வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு. அது குடித்து அந்த மாரி ஆகும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. குடிச்சிட்டேன். ஸோ குடிச்சிட்டு படுத்து தூங்கிட்டேன் வந்துட்டு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்துட்டு நான் வந்து படுத்து தூங்கிட்டேன். தூங்கினதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னாக்கா, ஒரு two o'clock two o'clock என்னென்னா பட்டுன்னு வெடிச்சுது வந்துட்டு. அது நல்லா ஃபீலிங்ஸ் என்னால் உணர முடிஞ்சுது வந்து. அது அந்த தாய்மை உள்ளத்துக்கு கொண்ட தாய்க்கு மட்டும்தான் அந்த ஃபீலிங்ஸ் வயிற்றுக்குள்ளே என்னெல்லாம் நடக்குதுங்கிற, ஸ்டொமக்கில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி உணர முடியும். ஸோ அது என்னால் உணரவே நல்லாவே உணர முடிஞ்சது. நான் உணர்ந்தேன். என்னுடைய ஹஸ்பண்ட்ட சொல்லிட்டேன், ஏய் பனிக்குடம் உடஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து உனக்கு எப்படி தெரியும், உனக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு கேட்டாங்க. இல்லை பனிக்குடம் உடஞ்சி போச்சு, அடுத்த செகண்டே நீ இம்மீடியட்டாக நீ வந்துட்டு ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடு, ஹாஸ்பிட்டல் போயே ஆகணுன்ற வந்துட்டு. இல்லை இல்லை அப்படின்னாரு வந்துட்டு. இப்போ நீ எடுக்கிறியே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஃப்ராஷ் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நான் வந்துட்டு நான் வந்துட்டு நான் கிளம்புனாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு இதில் நான் டக்கு டக்குன்னு வந்துட்டு கிளம்பிடுவேன். ஸோ இதில் இந்த சிம்டம்லாம் எனக்கு வந்துட்டு தெரியும் வந்து எப்படி எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஸோ பனிக்குடம் உடஞ்சோடனே ஃபுல்லாக தண்ணியாக ஊற்றுதுங்க வந்துட்டு. என்னால் ஒன்றுமே பண்ணவே முடியல வந்துட்டு. ஸோ ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டுருக்குது, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் வந்துட்டு டூ த்ரீ ட்ரெஸ் வந்துட்டு சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ணியுமே ஃபுல்லாக நிற்கவே இல்லை வந்து. அந்த பனிக்குடம் உடஞ்ச தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்ததுக்கு ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் பனிக்குட தண்ணியே வந்துட்டு வரலை வந்து. ஸோ இதில் வந்து என்னென்னாக்கா, நான் வந்து ஜிஹெச்சுக்கு போகணுன்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகணுன்றாரு. நான் இல்லை கண்டிப்பாக ஜிஹெச் தான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிகிட்ருக்குறேன் வந்து. சரி என்னுடைய இதை அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சரி ஒரு வழியாக அவர் வந்து ஜிஹெச்சுக்கு வந்துட்டு அட்மிட் பண்ணிட்டாரு. ஸோ அப்போ வந்து என்னென்னாக்கா, நான் அந்த பெரம்பலூர் ஜிஹெச்சில் நான் வந்துட்டு அப்புறம் நான் எதுவுமே நான் பண்ணவே இல்லை வந்து. ஸ்கேனிங் சம்திங் எதுவுமே நான் ட்ரீட்மெண்ட் அங்கெல்லாம் எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. ஸோ இது செகண்ட் பார்ட்டை வந்து நான் ஒன்று இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.